எண்ணெய் குளியல், எண்ணெய் குளியலும் ஏற்றமான வாழ்வும் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த மகத்துவமான சக்தி வாய்ந்த ஒரு. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பார்கள். பெண்கள் செவ்வாய்க்கிழமை என்றும் வெள்ளிக்கிழமை என்றும் எண்ணெய் தேய்த்து குளிப்பார்கள். குருவே சரணம், குருவே துணை. கருடராஜா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நாம் இன்னைக்கு மிக சிறப்பு வாய்ந்த பதிவு ஒன்றை பார்க்க போகின்றோம். அது எந்த விதமான பதிவு என்று பார்த்தீங்கன்னா எண்ணெய் குளியல். எண்ணெய் குளியலும் ஏற்றமான வாழ்வும். எண்ணெய் குளியல் செய்தால் உங்களுக்கு வாழ்வு ஏற்றமடையும் என்பதை உங்கள் அனுபவத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எண்ணெய் குளியலுக்கும் ஏற்றமான வாழ்வுக்கும் எப்படி பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணெய் குளியல் என்பது முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த மகத்துவமான சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு மாதிரி தான் எண்ணெய் குளியல். இந்த எண்ணெய் குளியல் என்னைக்கு செய்ய வேண்டும், எந்த மாதிரி பலன்கள் என்பதை பார்ப்போம். ஆண்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பார்கள். பெண்கள் செவ்வாய்க்கிழமை என்றும் வெள்ளிக்கிழமை என்றும் எண்ணெய் தேய்த்து குளிப்பார்கள். இதில் இருக்கக்கூடிய நமக்குடைய மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது பெண்களுடைய உடலில் எனர்ஜி ஃபுல்லாக நல்லா ஃபார்மாக இருக்கும். இந்த உடல் எனர்ஜி நல்லா இருக்கும் போது செவ்வாய் தான் ஜாதகத்தில் கலத்திரக்காரகனாக வருவார் பெண்களுக்கு. அப்போ இவங்க செவ்வாய்க்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது கணவருக்கான ஆயுள் நன்றாக இருக்கும், இவர்களுக்கான உடல் எனர்ஜியும் நன்றாக இருக்கும். அப்பொழுது தேவையற்ற விரய செலவுகள் தடுக்கப்படும். இது கட்டாயமாக அனுபவத்தில் நீங்கள் பார்க்கலாம். புதன்கிழமை ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். இந்த புதன்கிழமை ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்தால் மனிதனுடைய உடல் சூடு குறைவாகி அவனுக்கு புத்தி விசாலமாக வேலை செய்யும். நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் ஜெயமடையும். எண்ணெய் தேய்த்து குளித்தாலே உடலுக்குள் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். புத்துணர்ச்சி ஏற்படும் போது நாம் எடுக்கின்ற முடிவுகள் மிக தீர்க்கமாக இருக்கும், மிக தெளிவாக இருக்கும். வெற்றிகள் கைமேல் கிடைக்கும், நமக்கான நல்ல வழிகள் கிடைக்கும். நாம் ஒரு புதிய விஷயத்தை உருவாக்க முடியும். இந்த எண்ணெய் குளியல் என்பது ஏற்றத்தை கண்டிப்பாக தரும். புதன்கிழமை அன்று நாம் எண்ணெய் தேய்த்து குளிப்பதனால் நம்மளுடைய புத்தி நன்றாக வேலை செய்து வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள், உத்தியோகத்துக்கு செய்பவர்களுடைய உயர்வுகள் கட்டாயமாக கிடைக்கும். அடுத்தது பெண்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பதன் மூலியமாக கட்டாயம் குடும்பத்தில் செல்வ சேர்க்கை என்பது கட்டாயமாக ஏற்படும். எண்ணெய் தேய்த்து குளித்தால் செல்வ சேர்க்கை ஏற்படுமா என்றால் அது உண்மை. நீங்கள் நான் சொன்ன மாதிரி செவ்வாய், வெள்ளி, புதன், சனிக்கிழமை ஆணும் பெண்ணும் எண்ணெய் தேய்த்து குளித்து கொண்டே வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் 3 மாதத்திலிருந்து 6 மாதத்துக்குள் உங்கள் வாழ்க்கையில் என்னது ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள் என்று நீங்கள் உங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளித்தால் கட்டாயமாக செல்வ வளம் கிடைக்கும். பெண்களுக்கு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும்.
முக மலர்ச்சி கிடைக்கும், செல்வ விருத்திகள் கிடைக்கும், பெண்களிடத்தில் பணம் சேமிப்பு ஆகும். அடுத்து சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது நம்மளுடைய உடல் நாளங்கள் எல்லாம் பரிசுத்தம் அடையுது. உடலுக்கு இருக்கக்கூடிய தசைகளில் பிடித்துள்ள தேவையற்ற அந்த பிடிப்புகள், உடல் கழிவுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க பெறும். அந்த நீங்க பெறும்போது எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது உடல் ஆரோக்கியம் அடையும். உடல் ஆரோக்கியம் அடையும் போது மனம் தெளிவடையும். மனம் தெளிவடையும் போது சொந்த தொழில் செய்பவர்களுக்கு மிக உத்வேகமான நாளாக மாறி அவங்களுடைய சிந்தனை சரி செய்து தொழில் வளர்ச்சி அடையும். சனிக்கிழமை தோறும் எண்ணெய் குளியல் தொழில் வளர்ச்சி மிக அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் அமையாதவர்கள், தொழிலில் விருத்தி இல்லாதவர்கள், குடும்பத்தில் செல்வ நிலை இல்லாதவர்கள், உடம்புல மருத்துவத்துக்காக நிறைய விரைய செலவு பண்ணிட்டு இருப்பவர்கள், கையில் சேமிப்பே இல்லைங்கிறவங்க இந்த செவ்வாய், வெள்ளி, புதன், சனிக்கிழமை என்று குடும்பத்தோடு எண்ணெய் தேய்த்து குளித்து பாருங்கள். இது ஒரு 3 மாதம் கடைபிடித்து பாருங்கள். என்னென்ன மாற்றங்கள் உங்கள் குடும்பத்தில் நிகழுது, உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கலாம் உங்கள் அனுபவத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி.